ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA இல்லை UK Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மக்கிட்ட ப்ராக்ஸியும் அவைலபிள் இருக்குது, RDP available இருக்குது. RDP வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த RDP வந்து நீங்கள் வந்து நம்மக்கிட்ட பை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன், உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு RDP வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அந்த RDP எப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டில் போயிட்டு ரிமோட் டெஸ்க்டாப்னு சர்ச் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டில் போயிட்டு ரிமோட் டெஸ்க்டாப். இப்போ வந்து ரிமோட் டெஸ்க்டாப் கனெக்ஷன் வந்திருக்கா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி விண்டோ வரும். இந்த வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதுக்கு நேராக நமக்கு கொடுத்துருக்கிற IP address வந்து இங்கே கொடுக்கணும். ஸோ இங்கே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் எனக்கு கொடுத்துருக்கிற IP அட்ரஸை கொடுத்துட்டேன். அப்புறம் யூசர் நேம்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து எங்கே கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல வந்து யூசர் நேம் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்ததை கொடுக்கணும். ஓகே, இப்போ வந்து பாஸ்வேர்டு வந்து அடுத்தது கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து இது இப்போ ஒரு டைம் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த RDP icon click பண்ணாலே நமக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அலோவ் மீ டு சேவ் க்ரெடென்ஷியல்னு கொடுத்துட்டு சேவ் ஆஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்பில் வந்து நம்ம என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து டிஃபால்ட்டாக ஒரு நேம் இருக்கும், இல்லாட்டி ஏதோ ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் கனெக்ட் பண்ணி செட்டப் பண்ணதுக்கப்புறம் ஐக்கானில் அந்த டெஸ்க்டாப்பில் இருக்கிற ஐக்கான் கிளிக் பண்ணாலே போதும், டபுள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கனெக்ட் கொடுத்துறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இங்கே don't ask me again connection for this computer, திரும்ப வந்து இதை மாதிரி கேட்காதான்னு சொல்லிட்டு கேட்குது. ஸோ டிக் பண்ணிவிட்டு கனெக்ட் கொடுக்குறேன். ஸோ கனெக்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ பாஸ்வேர்டு வந்து ஸோ எனக்கு கொடுத்துருக்க பாஸ்வேர்டை நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ வந்து ஓகே கொடுக்குறேன். இப்போ திரும்ப வந்து என்ன கேட்குதுன்னா, சர்டிஃபிகேஷன் வந்து சேவ் பண்ணணுமான்னு கேட்குது. ஸோ சர்டிஃபிகேஷன் எரர் வந்து திரும்ப வராமல் இருக்கிறதுக்காக இது கொடுத்துருக்கோம். ஸோ இது don't ask me again கொடுத்துட்டு எஸ் கொடுத்துரும். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா RDP open ஆகுது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம RDP open பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரிப்பேரிங்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்து IX browser இருக்குது, க்ரோம் ப்ரௌசர் இருக்குது, VPN இருக்குது. VPN நமக்கு தேவைப்படாது, அப்படி விட்டுருங்க. மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் இருக்குது. ஸோ இந்த மூணு ப்ரௌசரில் எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு மேனிஃபெஸ்ட் வெர்ஷன் 2 வந்து சப்போர்ட் பண்ணணும், எனக்கு வந்து பேண்டாகிரேசி மேக்ஸ் இல்லாமல் MTS use பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோசாஃப்ட் எட்ஜில் தான் வந்து உங்களுக்கு அந்த இது வந்து சப்போர்ட் ஆகுது, மேனிஃபெஸ்ட் வெர்ஷன் 2 வந்து சப்போர்ட் ஆகுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் வித்தவுட் டேட்டா கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கண்டினியூ கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து continue without Google, confirm start browsing. Okay, எல்லாமே செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தீம் எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா நெக்ஸ்ட் கொடுத்துட்டே வரலாம். ஃபினிஷ் கொடுத்துடலாம். ஸோ ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வருது. வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பீடு, நெட்டு ஸ்பீடுக்குன்னு நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நான் ஷோ பண்ணுறேன். fast.com அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்பீடு வருதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகுது. அதாவது 1500 Mbps. So அதுக்கு மேலேயும் வரும். செக் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள், 1900, அதாவது 1.9 Gbps வரைக்கும் ஸ்பீடு கிடைக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது ப்ராக்ஸி போட்டு யூஸ் பண்ணும்போது இதுக்கு ஈக்குவலாக, அதாவது இதுக்கு ஈக்குவலாக இல்லாமல் ஓரளவுக்கு கிடைக்கணும் வைங்களேன். இப்போ வந்து 1000 Mbps ஸ்பீடுக்கு ஒரு 500 Mbps, 600 Mbps speed கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது RDP use பண்ணி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒர்க்கு கேட்ச் ஆகிறதுக்கு 75% உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம நார்மல் நெட்டு பார்த்திங்கன்னா 30 Mbps speed இருக்கும், 15 Mbps speed இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 Mbps speed இருக்கும். அந்த மாதிரி ஸ்பீடு இருக்கனால உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ராக்ஸியும் ஒர்க் ஆகும். கேட்ச் ஆகிறதும் ரொம்ப டிலே ஆகி கேட்ச் ஆகும். அப்படி இருக்கப்ப ரொம்ப ஒர்க்கு வந்து கேட்ச் ஆகிற வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி RDP யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ஒர்க்கு கேட்ச் ஆகும். ஓகேங்களா? நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த RDP எவ்வளோ ஸ்பீடு இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் சொல்கிறேன். இப்போ லைவாகவே டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த RDP உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நான் கொடுத்துருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ், 250 ரூபா தான். மாதத்துக்கு வந்து 250 ரூபா பே பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஸோ வெளியில் எங்கே வாங்கினாலும் சரி உங்களுக்கு வந்து இதுக்கு இதை விட கம்மி ரேட்டில் கிடைக்காது. ஸோ நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் இவங்க நிறைய பண்ணி தராங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.